1992 ஆண்டு முதல் வானொலி, தொலைக்காட்சி மேடைகள் என என்னோடு பயணித்தவன் 35 ஆண்டுகள். நண்பன் முல்லை மோகன், நீ எவ்வளவு மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தாய். நம் நண்பகத்தின் ஒவ்வொரு நொடியும், சிரிப்பும், விவாதங்கள் மற்றும் அன்பும் நினைவில் நிற்கின்றது. நான் இந்தியா சென்றபோதும் என்னோடு வந்தாய். நீயே என் வாழ்க்கையின் ஒரு முக்கிய அங்கமாக இருந்தாய். நாம் சேர்ந்து கொண்டாடிய பிறந்த நாள்கள், சினிமா பார்த்த நாட்கள் மற்றும் கடைசி முறையாக வள்ளுவர் சிலை திறப்பு விழாவில் உன்னோடு பேசியதும் என் நினைவுகளை திரும்பவும் மீட்கிறது. அன்று உன் குரலில் இருந்த அன்பு மறக்க முடியாதது. என்னை எப்போதும் ஊக்குவித்தது. நீயே என் உயிர், என் சகோதரன். இன்று உன் நினைவுகளை கொண்டாடுகிறேன். உன் கண்ணீர் அஞ்சலியுடன் உன் அன்பான நினைவுகள் எப்போதும் என் இதயத்தில் இருக்கும். உன் சிரிப்பு, உன் அறிவுரை எப்போதும் எனக்கு வழிகாட்டும். நீ எங்கு சென்றாலும் என் மனதில் நீயே வாழ்ந்து கொண்டே இருப்பாய்.